வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். ஈரான் துறைமுக வெடிப்பு சம்பவம் சடுதியாக உயர்ந்த பலி எண்ணிக்கை. இந்தியாவுக்கு தேவையான அனைத்து உதவியையும் வழங்க தயார் அமெரிக்கா உறுதி. பிலிப்பைன்ஸ் கடற்பகுதியில் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையை நிறுத்திய அமெரிக்கா. இண்டிகோ விமானத்தில் வெடிகுண்டு மிரட்டல், கனடா நாட்டவர் கைது. காஷ்மீரில் சமூக ஆர்வலர் மீது தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு. இந்தியா பாகிஸ்தான் பதற்ற நிலைக்கு மத்தியில் சீனா மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கை. மோடி அரசின் அதிரடி நடவடிக்கை, பாகிஸ்தான் யூடியூப் தளங்கள் மீது தடை. 54 பயங்கரவாதிகளை சுட்டுக் கொன்ற பாகிஸ்தான் ராணுவம். கனடா மக்களுக்கு பயண எச்சரிக்கை. டைட்டானிக் பயணியின் கடிதம் பல லட்சம் டாலருக்கு விற்பனை. தொடர்பான விரிவான செய்திகள். ஈரானின் பாந்தர் அப்பாஸ் நகரில் உள்ள மிகப்பெரிய துறைமுகமான சாஹித் ராஜியில் சனிக்கிழமை ரசாயன பொருட்களினால் ஏற்பட்ட பாரிய வெடிப்பு சம்பவத்தில் 40 பேர் உயிரிழந்ததோடு 1200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக நாட்டு அரச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் அமெரிக்காவுடன் ஓமானில் மூன்றாவது சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தையை ஆரம்பித்துள்ள நிலையில் சாஹித் ராஜி துறைமுகத்தில் இந்த வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இரண்டு நிகழ்வுகளுக்கும் இடையே ஒரு தொடர்பு இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சாஹித் ராஜி துறைமுகத்தில் கொள்கலன்களில் ரசாயனங்கள் முறையாக சேமிக்கப்படாததே வெடிப்பு சம்பவத்துக்கு காரணம் என ஈரானின் நெருக்கடி முகாமைத்துவ அமைப்பின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஈரானின் நெருக்கடி முகாமைத்துவ அமைப்பின் பணிப்பாளர் இதற்கு முன் துறைமுகத்துக்கு வருகை தந்த போது இந்த துறைமுகத்துக்கு எச்சரிக்கைகளை விடுத்திருந்தார். மேலும் ஆபத்துக்கான சாத்தியக்கூறுகளை சுட்டிக்காட்டியிருந்தார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த பாரிய வெடிப்பு சம்பவத்தில் காயமடைந்தவர்களை ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் ஞாயிற்றுக்கிழமை பார்வையிட்ட அதேவேளை விசாரணைகளை நடத்தவும் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பகல்காம் தாக்குதல் விவகாரத்தில் இந்தியாவுக்கு தேவையான அனைத்து உதவியையும் வழங்க தயாராக இருப்பதாக அமெரிக்காவின் தேசிய புலனாய்வுத்துறை இயக்குநர் ஹாஷ் படேல் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் காஷ்மீர் மாநிலம் பகல்காம் நகரில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். உலகையே உலுக்கிய இந்த பயங்கரவாத தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருப்பதாக மத்திய அரசு குற்றம் சாட்டி வருகிறது. இதனையடுத்து இந்தியாவுக்கும் ஆதரவாக உலக நாடுகள் பலவும் பாகிஸ்தானுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. அதன்படி அமெரிக்காவின் தேசிய புலனாய்வுத்துறை இயக்குநரும் இந்திய வம்சாவளியுமான ஹேஸ் படேலும் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பஹல்காம் தாக்குதலில் பலியானவர்களுக்கு அமெரிக்காவின் தேசிய புலனாய்வுத்துறை இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த விவகாரத்தில் இந்தியாவுக்கு தேவையான அனைத்து உதவியையும் வழங்க தயாராக இருப்பதாகவும், மேலும் பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுத்த பதிலடிக்கு பாராட்டு தெரிவிப்பதாகவும் எக்ஸ் தளத்தில் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ராணுவம் முதன்முறையாக கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையை பிலிப்பைன்ஸ் கடற்பகுதியில் நிறுத்தியுள்ளது. இதனால் குறித்த பகுதியில் பதட்டமான சூழல் நிலவுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. பசிபிக் பெருங்கடல் பகுதியில் அமைந்துள்ள தென்சீன கடல் பகுதி முழுமைக்கும் சீனா உரிமை கோரி வருகிறது. ஆனால் பிலிப்பைன்ஸ், மலேசியா, புரினே உள்ளிட்ட நாடுகளும் அதற்கு உரிமை கோருகின்றன. இந்த விவகாரத்தால் அங்கு செல்லும் பிலிப்பைன்ஸ் படகுகள் மீது சீன கடற்படையினர் அவ்வப்போது தாக்குதல் நடத்துகின்றனர். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே அடிக்கடி மோதல் ஏற்படுகிறது. இதில் பிலிப்பைன்ஸுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கியுள்ள நிலையில் அதன் ஒரு பகுதியாக இரு நாடுகளும் பிலிப்பைன்ஸின் கூட்டுப்போர் பயிற்சி நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் அமெரிக்க ராணுவம் முதல் முறையாக கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையை பிலிப்பைன்ஸ் கடற்பகுதியில் நிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவின் உத்தரப்பிரதேசம் வாரணாசி விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட இண்டிகோ விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நிலையில் உடனடியாக விமானம் தரையிறக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்டதில் எவ்வித வெடிகுண்டுகளும் கண்டுபிடிக்கப்படாத நிலையில் கனடாவை சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக கோம்தி பகுதி காவல் உதவி ஆணையாளர் ஆகாஷ் படேல் கூறியதாவது, ஏப்ரல் 26ஆம் தேதி வாரணாசியிலிருந்து புறப்பட்ட இண்டிகோ விமானத்தில் இருந்த ஒரு பயணி விமானத்தில் வெடிகுண்டு இருப்பதாக கூறியுள்ளார். உடனடியாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டு விமானம் வாரணாசி விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. விமானிகள் அவர்களின் உடைமைகள் முழுமையாக பரிசோதிக்கப்பட்டன. அதன் பின்னரே அது புரளி என்பது தெரிய வந்துள்ளது. இந்த புரளியை கூறிய கனடாவை சேர்ந்த நிசாந்த் கைது செய்யப்பட்டு காவல்துறையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விமான நிலைய நடவடிக்கைகளை தாமதப்படுத்த அவர் தவறான தகவலை அளித்தது தெரிய வந்துள்ளது. அவர் மீது வழக்கு பதியப்பட்டு கனடா நாட்டு தூதரகத்துக்கு தெரியப்படுத்தப்பட்டு உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா மாவட்டத்தில் 45 வயது சமூக ஆர்வலர் ஒருவர் மீது தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் அவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். சமூக ஆர்வலர் குலாம் ரஷூல் மாக்ரேயின் வீட்டிற்குள் நேற்று இரவு தீவிரவாதிகள் நுழைந்து அவரை சுட்டுக் கொன்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ரஷூலை கொன்ற தீவிரவாதிகளை கண்டுபிடிக்க பாதுகாப்படையினர் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். பகல்காமில் 26 பேர் கொல்லப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு காஷ்மீர் பள்ளத்தாக்கில் தீவிரவாதிகளுக்கு எதிராக பாதுகாப்படையினர் தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர் மற்றும் தீவிரவாத ஆதரவாளர்கள் என்று கூறப்படுபவர்களின் வீடுகள் சோதனை செய்யப்பட்டுள்ளன. கடந்த 4 நாட்களில் 2000க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் நேர்ந்த பயங்கர சம்பவம், மோதி 9 பேர் உயிரிழப்பு. கனடாவில் வான்கூவரில் நடைபெற்ற ஒரு தெரு விழாவில் மக்கள் மீது ஓட்டுநர் ஒருவர் மகிழுந்தை செலுத்தி மோதியதில் 9 பேர் உயிரிழந்தனர் என மேலும் பலர் காயமடைந்தனர் என காவல்துறையினர் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திலேயே ஓட்டுநர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சனிக்கிழமை இரவு நடந்த லாபு லாபு விழாவில் கூட்டத்தினரிடையே ஒருவர் மகிழுந்தை ஓட்டி சென்றதில் 9 பேர் இறந்துள்ளதாகவும் இப்போதைக்கு எங்களால் உறுதிப்படுத்த முடியும் என்று அதிகாரிகள் அறிக்கையில் தெரிவித்தனர். அத்துடன் இந்த சம்பவம் பயங்கரவாத செயல் அல்ல என்பதில் தாங்கள் உறுதியாக இருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தெற்கு வான்கூவரில் உள்ள கிழக்கு 41வது அவென்யூ மற்றும் பிரேசர் தெரு அருகே உள்ள உள்ளூர் நேரப்படி இரவு 8 மணிக்கு சிறிது நேரத்திலேயே இந்த சம்பவம் நடந்ததாக வான்கூவர் காவல்துறையினர் தெரிவித்தனர். பிலிப்பைன்ஸ் கலாச்சாரத்தை கொண்டாடும் ஒரு தெருவிழாவில் பலரை கொன்று மற்றவர்களை காயப்படுத்திய சம்பவம் குறித்தும் விசாரணைகளை காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர். இந்தியாவுடன் நீடிக்கும் பதற்ற நிலைக்கு மத்தியில் பாகிஸ்தானுக்கு அதிநவீன PL-15 ஏவுகணைகளை சீனா அவசரமாக வழங்கியுள்ளது. இந்திய பாகிஸ்தானிடையே பதற்றம் அதிகரிக்கும் நிலையில் பாகிஸ்தான் விமானப்படை PAF சீனாவின் மிகவும் உயர்தரமான PL-15 ஏவுகணைகளை அவசரமாக பெற்றிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் விமானப்படை தற்போது தனது புதிய JF-17 Block 3 போர் விமானங்களில் PL-15 beyond visual range ஏவுகணைகளை BVR ஏவுகணைகளை களஞ்சியப்படுத்தியுள்ள புகைப்படங்களையும் வெளியிட்டுள்ளது. இந்த ஏவுகணைகள் சீன விமானப்படை இருப்பிடங்களில் இருந்து நேரடியாக வழங்கப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. PL-15 ஏவுகணைகள் 200 தொடக்கம் 300 கிலோமீட்டர் வரையான மிக நீண்ட தூரத்தை அடையக்கூடியவை என்றும் இது பாகிஸ்தான் விமானப்படைக்கு இந்திய விமானப்படையை அதிக தொலைவில் இருந்து தாக்கும் திறனை வழங்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தானை சேர்ந்த 16 யூடியூப் தளங்களுக்கு தடை விதித்து இந்திய மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. பகல்காம் தாக்குதல் விவகாரத்தில் இந்தியாவுக்கு எதிராக பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டதற்காக மத்திய உள்துறை அமைச்சகத்தின் பரிந்துரையை தொடர்ந்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்திய ராணுவம் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு எதிராக வெறுப்பை தூண்டும் வகையில் பாகிஸ்தான் ஊடகங்கள் தவறான செய்திகளை பரப்பி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சகம் குற்றம் சாட்டு முன்வைத்துள்ளது. இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து Geo News, Samaa TV, Bol News, GNN போன்ற பிரபல செய்தி நிறுவனங்களின் யூடியூப் சேனல்களின் ஒளிபரப்புக்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இர்சாத் பாட்டி, அஷ்மா ராஷி, உமர் ஷீமா மற்றும் முனைப் பரூக் போன்ற பத்திரிகையாளர்களின் யூடியூப் சேனல்களுக்கும் தடை விதித்து மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் இந்த 16 யூடியூப் தளங்களின் மொத்த பின்தொடர்பவர்கள் எண்ணிக்கை 6.30 கோடி ஆகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அண்டை நாடான தலிபான்களாலும் ஆப்கானிஸ்தானிலிருந்து தங்கள் நாட்டுக்கு ஊடுருவ முயன்ற 54 பயங்கரவாதிகளை சுட்டுக் கொன்றதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் ஆப்கானிஸ்தான் எல்லையில் உள்ள வடமேற்கே கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள வடக்கு வஜிரிஸ்தான் அருகே நடந்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான பயங்கரவாதிகள் ஆயுதங்களுடன் எல்லைக்குள் நேற்று இரவு ஊடுருவினர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த பாகிஸ்தான் ராணுவத்தினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே கடும் துப்பாக்கிச் சண்டை ஏற்பட்டுள்ளது. இதில் 54 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். தொடர்ந்தும் அந்த பகுதியில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் காஷ்மீரில் உள்ள பகல்காம் தாக்குதல் சம்பவத்தை அடுத்து ஜம்மு காஷ்மீர் பயணத்தை தவிர்க்குமாறு கனடா தனது நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அட்டாரி வாகா எல்லை மூடப்பட்டதை சுட்டிக்காட்டி இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதி கொந்தளிப்புடன் உள்ளதனால் பயணத்தை தவிர்க்குமாறும் கனடா தனது பிரஜைகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடலில் மூழ்கிய டைட்டானிக் கப்பல் மூழ்குவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக டைட்டானிக் பயணியொருவர் எழுதிய கடிதம் இங்கிலாந்தில் நடந்த ஏலத்தில் 4 லட்சம் அமெரிக்க டாலருக்கு விற்பனையாகியுள்ளது. கர்னல் ஆர்ச்சிபால்டு கிரேசினால் எழுதப்பட்ட குறித்த கடிதம் எதிர்பார்க்கப்பட்டதை விட 5 மடங்கு அதிக விலைக்கு வாங்கப்பட்டுள்ளது. இது சவுத்தாம்படனில் வைத்து கர்னல் ஆர்ச்சிபால்டு கிரேசி கப்பலில் ஏறிய நாளான 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி எழுதப்பட்ட கடிதமாகும். இந்நிலையில் குறித்த கடிதம் பல லட்சம் அமெரிக்க டாலருக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளமை வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.